பேராசிரியர் யோசா ராஜேந்திரன் அவர்கள் டி.எம். சௌந்தரராஜனின் விஞ்சு புகழுக்கு பெரிதும் காரணம் காதல் பாடல்களே என பல பாடல்களை குறிப்பிட்டு பேசினார்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நடுவர் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கின்றேன். பேராசிரியர் அம்மா மல்லிகா வந்தாங்க. சேம் சைடு கோல் பாருங்க, எவ்வளோ ஒரு அருமையான பாடல். காதல் பாடலை ஈர்ப்புன்னு சொல்லிட்டு போனாங்க. ஈர்ப்புக்கும் காதலுக்கும் எவ்வளோ பெரிய வேறுபாடு. ஓராயிரம் பார்வையிலே, அது என்ன மாதிரி பாட்டுங்க அது? காதலின் உச்சம் அது. எங்களுடைய கீ பாயிண்ட் அதுதாங்க. அதில் அந்த பாடலை பாருங்க, என்ன அழகான வரி.
சகோதரரே, அவங்க ஏன் அந்த பாட்டை மல்லிகா அம்மா அதை சொன்னாங்கன்னா, அந்த பாட்டுக்குள்ளும் காதல் பிரிவு என்ற ஒரு தத்துவம் ஒளிந்திருக்கிறது, அதனால அவங்க சொன்னாங்க.
ஓர் ஆயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். ரோட்டில் போகிறாங்க, 1000 பேர் நம்மளை பார்க்குறாங்க, எத்தனையோ பெண்கள் பார்க்குறாங்க. ஆனால் அவன் சொல்லுவான், உன் பார்வையை நான் அறிவேன். அந்த பார்வையில் தெரியுது பார்த்தீங்களா, அதை நான் அறிவேன். உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன். என்னம்மா இதை விட, அதாவது காதலுக்கு மொழியே வேண்டாங்க. காதல் என்பதற்கு மொழி தேவையில்லை. உன்னுடைய காலடி ஓசை வைத்தே நம் காதலி வருகின்றாள் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அதை வந்து அவ்வளோ அழகாக மிக மென்மையாக பாடியிருப்பாருங்க டிஎம்எஸ் அவர்கள். வந்து இன்னைக்கு உண்மையிலே சொல்ல போனால் காதல் பாடல் இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை அத்தனை பேரும் ரசிக்கக்கூடிய, அதான் சொன்னேன், தத்துவம் என்பது தோல்வியில் தோன்றக்கூடியது, சோகத்தில் தோன்றக்கூடியது. காதல் என்பது வெற்றியில் மகிழ்ச்சியில் தோன்றக்கூடியது காதலுங்க. இங்கே ஏன் நீங்கள் எல்லாம் சோகம் ஆகிட்டீங்களா? எல்லாம் இங்கே வந்துக்கூடிய அத்தனை பேரும் பாருங்க, எல்லாம் ஜோடி ஜோடியாக வந்திருக்கீங்க. முதுமையிலும் காதல் வரும் என்று உணர்த்துவதற்காக இங்கே வந்திருக்கின்றீர்கள். காதல் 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 போயின் காதல் போயின் சாதல் எங்க குயில் பாட்டில் பாரதியார் சொன்னார் பாருங்க. காதல் இல்லைன்னா அந்த உலகம் இல்லைங்க. ஆதாம் ஏவாள் தோன்றியது முதல் இந்த உலகம் இன்றைக்கு ஒரு அச்சிலே சுழன்று கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது காதல் என்ற அச்சிலே சுழன்று கொண்டு வந்திருக்கிறது. காதல் இல்லைன்னா இல்லைங்க. பாடல் பாடு நாங்கள் இல்லைன்னு சொல்ல, டிஎம்எஸ் ஐயா அவர்கள் தத்துவ பாடல் நிச்சயமாக நிறைய பாடியிருக்காங்க, நல்லா பாடியிருக்காங்க. ஆனால் மிக தெளிவாக நம்முடைய சென்னை வானொலி கொடுத்திருக்கின்றார். என்ன சொல்லியிருக்காங்க? விஞ்சு புகழுக்கு டிஎம்எஸ் ஐயாவுக்கு புகழ் இருக்கு, ஆனால் விஞ்சு புகழ் எங்க, விஞ்சு புகழ் எப்படி வரும் பாருங்க. சர்வர் சுந்தரம்னு ஒரு படங்க 1964 வருது. அதில் நாகேஷ் புதுமுகம், அதில் ஒரு பாடல். அந்த பாடலை வந்து முதல் முறையாக டிஎம்எஸ் ரெக்கார்ட் பண்ணுறதை அப்படியே படத்தில் காமிப்பாங்க. அந்த படம் வெற்றிக்கு மிக பெரிதும் காரணமாக அமைந்த பாடல் அதுங்க. அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன இளகிய மனம், நிலவுக்கென்ன இரவினில் வரும் இரவுக்கென்ன, இரவுகள் தரும் உறவுக்கென்ன, உயிர் உள்ளவரை தொடர்ந்து வரும். அந்த பாட்டை அப்படியே அழகாக ஆதி அந்தம் ஆதி அந்தமா மிக அற்புதமாக அந்த பாட்டை பாடுவார் பாருங்க. அதில் ஒரு வரி வருங்க, ஹோ, அந்த ஹோங்கிறது அப்படியே மயில் இறகு அப்படியே இதயத்துக்குள்ளே போகுங்க. அந்த குரலை கேட்டு பாருங்க, கண்ணை மூடி கேட்டு பாருங்க. மயில் இறகு அப்படியே நம்முடைய இதயத்திற்குள் சென்று அழகு ஒரு மேஜிக் டச். அந்த டச்சுன்னு பார்த்தீங்களா, போய் டச்சுன்னு போய் டச் பண்ணும். அப்புறம் அடுத்தது சொல்லுவாங்க, ஆசை ஒரு காதல் ஸ்விட்ச். டச்சும் அந்த ஸ்விட்சும் தொட்ட உடனே காதல், யாருக்குமே காதல் வந்துருங்க. என்ன பாட்டுங்க! அந்த பாட்டுக்காகவே அந்த படம் 100 நாளை தாண்டி ஓடியது. அற்புதமான பாடல் ஆலயமணி. அதில் இன்றைக்கும் காலத்தால் அழியாத காவியமாக நிற்கக்கூடிய பாடல் வந்து கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. இந்த பாடலை அப்படியே அப்படி அப்படி தூக்கி போவாங்க. கம்பன் கண்ட சீதை உன் தாய் அல்லவா, பாருங்க. காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா, அம்பிகாபதி அணைத்த அமராவதி மங்கை அமராவதி சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி. உன்னை விட்டா நீதான் இனிமே காவிய தலைவியாக நீ. இதுக்கு விஞ்சின ஒரு கவிதை, இதுக்கு விஞ்சின ஒரு பாடல் இனிமே வராதுங்க. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இன்றைக்கு வரை, அதாவது நான் என்ன சொல்றேன், அந்த விஞ்சுதல் என்று சொன்னால் டிஎம்எஸ் ரெண்டுமே பாடியிருக்காங்க. ஐயா அவர்கள் தன்னுடைய ஏழிசை குரலால் சிம்ம குரலோன், அந்த குரலில் ரெண்டுமே தத்துவமும் பாடியிருக்காங்க, இதுவும் பாடிருக்காங்க. எங்கே இது நம்ம வெற்றி பெறுகிறது என்று சொன்னால், விஞ்சுதல் என்று சொன்னால் எத்தனை பேர் உள்ளத்தில் இந்த பாடல் நுழைந்து நிற்கிறதோ. நீங்கள் எடுத்துங்க சோக பாடல், அவங்க சொன்னாங்க பாருங்க, எல்லாமே சோகம். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில், எல்லாம் அழுகை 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 அழுகை. யாருக்குங்க பிடிக்கும்? ஆனால் காதல் என்பது இளையவர்கள் முதல் முதியவர்கள் வரை உள்ளத்தில் காதலால் இன்றும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களுடைய டிஎம்எஸ் ஐயா அவர்கள் விஞ்சி புகழுக்கு காரணம் காதல் பாடல்களே என்று கூறி நடுவர் அவர்களே நல்லதோர் தீர்ப்பினை எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.